Hello friends, welcome to Radha tailoring vlogs. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. ஸோ இன்றைக்கி வந்து வெல்ஃபிட்டிக் tailoring அகாடமி இதில் வந்துட்டு நான் diploma போட்டிருக்கேன். ஸோ அந்த டிப்ளமோவில் வந்துட்டு டயக்ராம் சொல்லி கொடுப்பாங்க, எப்படி எப்படி வரைகிறது அப்படின்னு சொல்லி டிராஃப்ட் போட சொல்லி கொடுப்பாங்க. ப்ளவுஸுக்கு ஒவ்வொரு ப்ளவுஸுக்கும் ஒவ்வொரு மாதிரி கட்டிங் மெத்தட் இருக்கும். ஸோ அது வந்து அவங்க கிளாஸ் நடத்தும் போதே நம்ம போட்டு முடிச்சிடலாம். ஏன்னா ரொம்ப பெண்டிங் வச்சிட்டேன். மூணு மாதமாக மாதம் ஒரு டைம் வந்து நம்ம டிராஃப்டெல்லாம் அனுப்பிச்சுடணும். மூணு மாதம் ஆச்சு, நேற்று தான் முடிச்சு எடுத்து வச்சுருக்கேன் எல்லா டிராஃப்ட்டையும். இது வந்து இந்த வார டிராஃப்டை இப்போவே முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ் நடக்கும்போதே முடிச்சிடலாம்னு எடுத்து வச்சேன். இருந்தாலும் அந்த ஷோல்டரில் வரும்போது ஷோல்டர் ஸ்லோப் எவ்வளோ கொடுக்குறது எப்படின்னு பண்ணும்போது ஆம் டவுனில் டவுட் ஆயிடுச்சு. அப்போ அவங்க வந்து அந்த ஃப்ளோவில் போயிடுவாங்க, நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ண முடியாது. ஒரு இடத்துல பிளாக் ஆயிடுச்சுன்னா அவர் ஸ்லோவாக தான் சொல்லிக் கொடுப்பாரு. இருந்தாலுமே நம்ம என்னால் வந்து ஃபாலோ பண்ண முடியலன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இதை வந்துட்டு நான் இனிமேட் தான் போடணும். சின்ன சின்ன கால்குலேஷன்ஸ், மைன்யூட்டான கால்குலேஷன்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் கவனிக்கல அப்படின்னா ஒரு பாயிண்ட் அந்த மாதிரி மாறிடும். ஸோ அதனால தான் சரி ஓகே வீடியோ வந்து ரெக்கார்டிங் வீடியோ அனுப்பிச்சுட்ருவாங்க, அதிலேருந்து பார்த்து நம்ம வந்து டிராஃப்ட் போட்டுக்கலாம், ஒன்றும் கஷ்டம் இல்லை. இருந்தாலும் நான் இன்றைக்கி எடுத்த வேலை ஞாயிற்றுக்கிழமை முடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஃபீலிங்ஸாக இருக்குது.